உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். தமிழகம் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டுகிறதோ இல்லையோ, நம் பன் டிவி இதுவரை வரலாறு காணாத அளவிற்கு கண்டுபிடிக்கப்படாத கண்டங்கள் உட்பட சப்ஸ்கிரைபர்களின் பேராதரவுடன் இந்த ஆங்கில புத்தாண்டில் ஒன் ட்ரில்லியன் என்ற இலக்கை எளிதாய் எட்டியது. உங்கள் பேராதரவிற்கு பெரிய கும்பிடு. இந்த வார சிரிப்பு சிறப்பு செய்தி தொகுப்பு நிகழ்ச்சிக்கு நேயர்களை இனிதே வரவேற்கிறேன். முதல் செய்தி, பொதுவாக வாய் தவறி நாக்குளறி தகவல்களை தவறாக சொல்வார்கள். சமீப காலமாக உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாத திமுக கூட்டணி கட்சியினர்களும் உலக புகழ்பெற்ற ஆட்சி நடந்த காலத்தின் அதிகார மையமாக இருந்தவரும் முன்னாள் நிதி அமைச்சரும் ப சி என்று அழைக்கப்படுபவருமான மூத்த காங்கிரஸ் பிரபலமும் அதுபோல உண்மையை அடக்க முடியாமல் தங்கள் மனக்குமுறல்களை பொதுவெளியில் வெளிப்படுத்தியுள்ளனர். அவர்கள் பேசிய காணொளிகள் நாட்டு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் காலத்துல நடிச்சு நடிகர் திலகம்னு பேர் எடுத்தார். இந்த காலத்துல நடிகர் திலகம்னா முதலமைச்சர். இந்த காலத்துல நடிகர் திலகம்னா முதலமைச்சர்.
அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
நிச்சயம் மீண்டும் எடப்பாடி ஆட்சி மலர்ந்தே தீரும்.
உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
இரண்டாவது செய்தி, ஜனவரியை சனவரி என்றும் ஆகஸ்டை ஆகத்து என்றும் ஜனநாயகத்தை சனநாயகம் என்றும் பெற்றோர்கள் வைத்த பெயரை ஒதுக்கிவிட்டு தங்களுக்கு தாங்களே பெயர் சூட்டிக் கொள்ளும் தான் தோன்றிகளின் தலைவர் தனது கிறிஸ்துமஸ் வாழ்த்தில் இஸ் சேர்த்து வாழ்த்தியுள்ளது அவரின் அசாத்திய தைரியத்தை உலகறியச் செய்துள்ளது. இது குறித்த பொதுமக்களின் கருத்துக்களை கேட்போம்.
நாங்க ஆதியாகமத்தை தான் எதிர்க்கிறோம், வேதாகமத்தை இல்லை.
கோயில்கள் அசிங்கமான சிலைகள் நிறைந்த இடம்னு சொல்லுவோம். தேவாலயத்தை புனிதம் நிறைந்த இடம்னு சொல்லுவோம். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு உரிமை குரல் கொடுக்கிற ஒரே அண்ணன் எதிர்கால சிஎம் எங்க அண்ணன் எதை செஞ்சாலும் சரியாதான் இருக்கும்.
எம் கே ஸ்டாலின் பேர்ல கூட தான் இஸ் இருக்கு. இஸ் எடுத்துட்டு கூப்பிடுவாரா? ஆல்ரெடி நான் தான் இந்த மண்ணின் நிறத்தில் பிறந்த மைந்தன் சொல்லி பேசிட்டு இருக்க அவரோட ஃபுல் காண்டியும் இறக்கிட்டாரு. இதுக்கு நியாயமா அறிவாலயத்திலிருந்து திருல இருந்தோ எதிர்ப்பு வந்திருக்கணும். பம்பிட்டாங்க. டேய் அந்த சேரை பிளாஸ்டிக் எடுத்து உள்ள போட்டு போடா.
மூன்றாவது செய்தி, பார்ப்பதற்கு எல்லா நேரமும் வாக்கிங் ஜாக்கிங் போவது போல் தெரிந்தாலும் அவ்வப்போது திடீர் விசிட் அடித்து கலங்கடிக்கும் கலக்கல் மன்னன் தமிழகத்தில் போதை நடமாட்டத்தை ஒழித்து தமிழகத்தின் பேரழிவை தசாவதாரம் கோவிந்த் மற்றும் சிங்கம் சூர்யா போல் காத்த பெருமை இவரையே சேரும். யார் அந்த சார் என்று நீங்கள் கேட்பது கேட்கிறது. அவருக்கு பெயர் அறியப்படாத நிறுவனம் வழங்கிய விருதினை பார்க்கலாம். ஒரு காலத்தில் போலியோ போல் பால்வினை நோய் போல் பரவி இருந்த கொடிய போதையை ஒழித்த பெருமை அப்படி என்றால் என்னவென்றே தெரியாத ஜென்சி எப்படிப்பட்ட மகிமை! கேள்விகளை நெஞ்சுரத்தோடு எதிர்கொள்வதில் எத்தனை பொறுமை! யார் அந்த சார் என நீங்கள் ஆர்வமாக கேட்கிறது எனக்கு ப்ளூடூத் வழியாக நன்றாகவே கேட்கிறது. ஆம், அவர்தான் நம் மாசற்ற மனிதர் அண்ணன். அவசரமாக ஒரு மாரத்தான் நிகழ்வில் பங்கேற்க சென்றதால் அவருக்கு பதிலாக இந்த விருதினை இவருக்கு வழங்குவதில் வெளியில் பெயர் சொன்னால் தெரியாத நிறுவனம் கௌரவம் கொள்கிறது.
We present this award for outstanding achievement toward a drug-free Tamil Nadu. Thank you.
நான்காவது செய்தி, ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பன் டிவியின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நாயா நானா நிகழ்ச்சி தற்போது இணையத்தில் படு வைரல். இதோ நேயர்களுக்காக சில காணொளி.
இந்த உலகமானது மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, எல்லா ஜீவராசிகளுக்குமானது. எங்க வீட்டு ஜிம்மிய கூட ரேஷன் கார்டுல பேரை வைக்க சொல்லி ஒரு போராட்டத்தை எடுக்க போறேன்.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க சார்?
நான் என் வாழ்க்கையே இந்த வாயில்லா ஜீவனுக்காக அர்ப்பணித்து விட்டேன்.
என்ன சார் அநியாயம்? என் பெட்டில் என்னால் படுக்க முடியல. என் பக்க பொண்டாட்டி அதுக்கு பால் கொடுக்கறது என்ன, தடவி விடுறது என்ன?
இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலங்கிற ஆதங்கம் புரியுது புரியுது.
ஐயா, ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, அதுங்க போடுற ஆயில தான் இந்த மண்ணு வளமா இருக்குதுன்னு.
இந்த நாய் பூனை மேலாம் அன்பா இருக்கிறவங்கள சர்வே எடுத்து பாருங்களேன்.
வீட்டுக்காரங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் இந்த நாய் பூனைங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கரெக்டாக நேரத்துக்கு கிடைச்சிருது.
இறுதியாக நீங்க ரெண்டு பேரும் நாய்களிடம் பொதுவாக தொல்லைன்னு நினைக்கக்கூடியது என்ன?
சார்? அதை தொல்லைன்னு சொல்ல முடியாது சார். அது கார்த்திகை மாசத்துல போடுற சவுண்ட் இருக்குதே.
அவருக்கு கார்த்திகை மாசத்துல கேட்கறது, எனக்கு எல்லா மாசமும் கேட்குதுங்க.
இன்றைய நிறைவு செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு விடை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்று மக்கள் கொண்டாடி தங்கள் ஏக்கத்தையும் தாக்கத்தையும் பகிர்ந்து கொண்டுள்ளதை பார்க்கலாம்.
கரூர் மரணம், கள்ளச்சாராய மரணம், தீபத்தூரில் விளக்கேற்ற முடியல, விளக்கேற்ற முடியல ஒரு உயிரே போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் கஞ்சா செடி வளருது, பெண்களை இழிவுபடுத்தி ஓசின்னு ப ஓசி ஓசி பஸ்ன்னு பேத்துறானுங்க. இந்த அமைச்சர் கீழே நம்ம இருக்கோம். பத்தாவதுக்கு திருப்பதியில் ஒரு நாள் நிற்பீங்க, இங்கே ஒரு நாலு மணி நேரம் நிற்க முடியாதுன்னு ஒரு அமைச்சர் கேட்குறான். இது கீழே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மொத்தத்தில் இந்த மானங்கெட்ட வருஷமாக போச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
மீண்டும் அண்ணன் மனோ தங்கராஜுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தது, மீண்டும் வக்ஃப் வாரிய தலைவராக நவாஸ் கனி அவர்களை நியமித்தது, புதிய ஹஜ் கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டியது, மதச்சார்புடைய கட்டிடங்களுக்கு என்ஓசி எல்லாம் வேண்டான்னு சொல்லி அறிவிச்சது, இப்படி எண்ணற்ற திட்டங்களை வாரி வழங்கியது நம் கழக அரசு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சந்தோஷமான வருஷமா அமைஞ்சிருக்கு.
அதெல்லாம் விடுங்க. இப்போ புதுசாக டூ பாயிண்ட் ஒன்று கிளம்பியிருக்காங்க. இவங்களுக்காண்டி தேர்தலில் வேலை செஞ்ச ஆசிரியர்களை கதற விட்டாங்க. செவிலியர், துப்புரவு தொழிலாளர் இவங்க செ செஞ்சு விடாத மக்களே இல்லை. இன்னும் எங்கே கொள்ளடிக்க பாக்கி இருக்குன்னு தேடிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் பாக்கி இருக்க ஒரே இடம் மக்களுக்கே தெரியும்.
மீண்டும் ஒரு சிரிப்பு சிறப்பு செய்தி தொகுப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம். கடந்த நான்கரை ஆண்டுகளில் நடந்ததையெல்லாம் மனதில் சேகரித்து வைத்து மறக்காமல் வாக்குச்சாவடிக்கு செல்லும் முன் சிந்திப்போம். நன்றி.